டேய் டேய், உன்னதான்டா. என்ன பீலிங்கா?
நீங்க நல்ல ஒரு ஹெல்ப்பான பிள்ளையா அம்மாவுக்கு. கொஞ்சம் வெங்காயமா போயிட்டேன்னா வதங்கி வேற.
பில்டப் பண்றணும், பீலா விடணும், அது முக்கியம் இல்ல.
தக்காளி பழம் எடுத்து சொல்லி கேட்டேன். நான் தக்காளி பழம் எடுத்து தந்துட்டு தான் எனக்கு வாஷ் பண்றாராம். வணக்கம் உறவுகளே, நான் தான் உங்க கௌஷி. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்ல சுகமா இருக்கிறீங்களோ? சாக்லேட் பிஸ்கெட் இது அன்றைக்கு அள்ளிக்கடைக்கு போனானோ அப்போ வாங்கின பிஸ்கெட். ஓகே, அதை சாப்பிடுங்கண்டு இப்போ நான் கனவாக்கறி வைக்க ஆரம்பிக்க போகிறேன். அதுக்கு முதல்ல நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்ல சுகமாக இருக்கிறீங்களோ? நீங்கள் எல்லோரும் நல்ல சுகமாக இருக்கணும்னு சொல்லி நான் கடவுளை வேண்டிக் கொண்டு இந்த வீடியோவை தொடங்குகிறேன். நாங்கள் இப்போ பிஸ்கெட் சாப்பிட்டு கொண்டு கனவாக்கறி வச்சு இந்தியா அண்டே எப்படி போகுதுன்னு சொல்லித்தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோவை பார்க்கலாம். நீங்க நல்ல ஒரு ஹெல்ப்பான பிள்ளையா அம்மாவுக்கு. அம்மா டொமேட்டோ கட்டணும், ஃப்ரிட்ஜை திறந்து என் ஃபுல்லாக டொமேட்டோ எடுத்து எனக்கு தருகுது. வாஷ் பண்ணணும் மம்மி. அவன் மம்மி வாஷ் பண்ணுறேன். நீங்கள் ஒரு குட் பாயா வளர்ந்துட்டீங்களடி. ஃப்ரிட்ஜை சாத்துங்க, ஃப்ரிட்ஜை க்ளோஸ் பண்ணுங்க. ஃப்ரிட்ஜ் சவுண்ட் வருது பாருங்க. Close the fridge. <laughs> இந்த தங்க மகனடி, அம்மாட தங்க மகன். சரி சரியா, வாஷ் அம்மா பண்ணுவேன். வாஷ் இல்ல அம்மா பண்ணுவேன். வாஷ் ஓ மம்மி பண்ணுவேன்.
ரிஸ்க் எடுக்கிறலாம் எனக்கு ரஸ்க் சாப்பிடுற மாதிரி.
இங்க பாருங்க, நான் வெங்காயம் பட்டி கொண்டிருக்கேன் கனவாக்கறிக்கு வைக்கிறதுக்கு. தக்காளி பழம் எடுத்து சொல்லி கேட்டேன். நான் தக்காளி பழம் எடுத்து தந்துட்டு தான் எனக்கு வாஷ் பண்றாராம், தான் ஹெல்ப் பண்றாராம் தனக்கு சமையலுக்கு அம்மாவுக்கு. இந்த
சபா, இப்பவே கண்ணை கட்டுது.
வாஷ் வளர்ந்துட்டான், நல்லா வளர்ந்துட்டான். தேவையான அளவு நல்லெண்ணெய் தான் போட்டுருக்கிறேன். கொஞ்சம் கடுகும் கொஞ்சம் பெருஞ்சீரகமும் பொரிய போடுறேன். வெந்தயமும் போடலாம். இந்த மனுஷனுக்கு வெந்தயமும் பிடிக்காது, எல்லாம் பிடிக்காது. நான் என்ன பண்ணுறது? கொஞ்சம் யாரை குறைச்சி விடுவோம். பெரிய ஒரு சொத்தமாக சொல்றேன்னு இங்கால ஒயிட் ரைஸ் போட்டுட்டேன். மீடியம் சைஸ் வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய், ஒரு பச்சை மிளகாய், உரைப்பு குழம்பு தானே. ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் தான் போட்டிருக்கிறேன். சின்ன சின்ன வெட்டி இருக்கிறேன். இதை நல்லா வதக்கி எடுப்போம். இஞ்சி பூடு பேஸ்ட்டு வெங்காயம் பாருங்க கொஞ்சம் நல்ல பொன்னிறமாக வந்துட்டு. அகலியம் செய்கிற குழப்படி இருக்குது இல்ல அம்மா தாயே.
கொஞ்சம் வெங்காயமா போயிட்டுன்னா வதங்கி வேற.
எந்த ஒரு விஷயத்தையும் பிளான் பண்ணாம பண்ணா இப்படித்தான்.
சின்ன ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் தான் எடுத்தேன்னா காணும். கொஞ்சம் கனவா கறி தானே. அது நல்லா இஞ்சி போட்டு பேஸ்ட் போட்டு வதக்குவோம். நல்லா வெங்காயம் நல்லா வதங்கி கொண்டு வந்துட்டது. ஐயோ, இந்த கேமராவை நான் கோல் பண்றதுக்கு நான் சரியாக அடைஞ்சு
ஆரம்பத்துல இருந்தே ராங்கா போய்கிட்டு இருக்கு.
வந்து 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 அதை அப்படி எடுக்கிறதுமா இதுவுமா நிற்கிது. கேமரா அப்படி சரிஞ்சும் போச்சுது. இப்போ நாங்கள் இதுக்குள்ள தக்காளி பழம் போடுவோம். அப்படியே கட்டிங் போர்ட்லேயே கொண்டு வந்து போடுறேன் தக்காளி பழம். தக்காளி பழமும் கொஞ்சம் கருவேப்பிலை. நல்லா இதையும் நல்ல வாசமா வதக்கி எடுத்துக்கொள்ளுவோம். அகழியல் ப்ளீஸ்.
சபா.
எத்தனை பேர் விட்ட இப்படி நோட்டி பிள்ளை இருக்குன்னு சொல்லுங்க. பாருங்க, கார்களை கொண்டு வந்து இந்த சிங்குக்குள்ள போட்டு தான் கணவாய் கழுவி வச்சிருக்கிறேன். தான் வாஷ் பண்றாராம. நீங்க பாருங்க என்ன செய்யறாருன்னு பாருங்க.
Ariel, Daddy pay the water money, okay? Don't do that.
அங்கால
Ariel, please don't do that.
என்ன தண்ணி பில்லும் கட்டணும், கரண்ட் பில்லும் கட்டணும். ஏனெண்டா சும்மா கோல்ட் வாட்டர் ஓப்பன் பண்ணினா ஓகே, ஹாட் வாட்டர் ஓப்பன் பண்ணினா கரண்டும் ஓடும், தண்ணியும் ஓடும், ரெண்டு பில்லும் மாதம் கட்டணும். இங்க அது
என்ன பொழப்பு இது? நம்ம வாழ்க்கை எதை நோக்கி பயணமா போய்கிட்டு இருக்குன்னு.
இந்த பிள்ளைய அடுப்பை கொஞ்சம் கூட்டி விடுவோம். என்னண்டு? இல்ல, லெட்டர் ஒன்றும் வர இல்லையே. அது நேற்று வந்தது இன்சூரன்ஸ் லெட்டர். ஓகே, நாங்கள் இங்க நல்லா வதக்கிட்டாரும். வதங்கிட்டுது. நின்றாரா அப்படியே சரக்குன்னு போனார்.
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
வெங்காயம் வதங்கிட்டுது. இப்போ நாங்கள் கணவாயை போடுவோம். சமைக்கிறதா அவரை பார்க்கிறதா எனக்கு தெரியல. தண்ணி ரெண்டு வந்து ரெண்டு கொண்டு ஓகே, நல்லா மிக்ஸ் பண்ணுவோம். உப்பு போட்டுட்டு கொஞ்சம் எண்ணெயில் வதங்க விடுவோம். நல்லா தண்ணி எப்படி பாருங்க, தண்ணியை விட இல்லை. நான் எவ்வளவு தண்ணி என்று பாருங்க கணவாய்க்குள்ள தெரியுதோ தெரியல உங்களுக்கு எவ்வளவு தண்ணி. இங்கால ரெண்டு மீன் எடுத்து உப்புத்தூள் போட்டு வச்சிருக்கேன். அகலி எனக்கு பொரிக்க போதும்.
இந்த சட்டி ஒன்று வச்சுருக்கேன். பானையில் எடுத்து மூக்கில் போடுறோம். அது பொரியட்டும். அது கொஞ்சம் இந்த மனுஷனுக்கு இன்சூரன்ஸ் கூடிட்டுது. இயருக்கு ஒவ்வொரு வருஷமும் இன்சூரன்ஸ் ரினியூ பண்ணணுமല്ലോ. அப்ப போன வருஷம் இன்சூரன்ஸ் காசை விட இந்த வருஷம் 50 பவுண்ட் கூடிட்டுது. ஏனெண்டா இந்த கார் வந்து போன ஆக்சிடென்ட் ஆனது. அப்ப அதனால இன்சூரன்ஸ் கூடிட்டுது. அழுதுட்டு இருக்காரு. இந்த தூளுக்குள்ளேயே மஞ்சள் எல்லாம் போட்டபடியா நாங்கள் மஞ்சள் தனியா போடுறது இல்ல. உரைப்பு கலவா தூள். பாய். ஒரு உரைப்பு கலவு, உங்களோட உரைப்பு கலவா போடுங்க. கணவாய்க்கு எவ்வளவு வேணுமென்றாலும் அவ்வளவு போடுங்க, நல்லா இருக்கும். இதுக்கு நாங்கள் கடைசியா பழப்புளி தான் விட போறோம். பழப்புளியில சாரி தேசி புளி. பழப்புளி மீன் குழம்பை வச்சு வச்சு பழப்புளி ஞாபகம் தான் வருது. இப்ப மறுபடியும் ஒரு அரை கப் தண்ணியை விட்டுட்டு இந்த கனவா அப்படியே இருந்து ஒரு 4 to 5 மினிட்ல கறி ரெடி ஆயிடுவாரு. எங்கேப்பா இப்படி மணந்து பாப்பார். உப்பு உரைப்பு புளி எல்லாம் மறைவா இருக்காது. நானும் இப்படி அப்பா மச்சன் சாப்பிடுறது இல்ல. நல்லா இருக்கு. உப்பு தூள் எல்லாம் காணும். கொஞ்சம் அரை கப் தண்ணி கொஞ்சம் விடுவோம். அரை கப் தண்ணி குழம்பா வாரத்துக்காகத்தான் தண்ணி நல்லா இந்த My God. கழுவணும். What's that? Fish. இதுக்குள்ள என்ன இருக்குன்னு பாக்குறீங்களா? இதுக்குள்ள பருப்பு, கடலைப்பருப்பு ஊற வச்சு கடலைப்பருப்பு போண்டா செய்ய போறேன். அது நெக்ஸ்ட் வீடியோவா உங்களுக்கு வரும். கட்டாயமா வெயிட் பண்ணி பாருங்க.
வேணாம்.
பாருங்க வந்து வேற எப்படி என்னன்னு. என்னது? எக், எக். ஏன் எக் உங்களுக்கு இப்ப? டொமேட் ஏன் எக் இப்ப? இப்போ என்னத்துக்கு? இப்போனால எக்கெடுத்து உடைச்சு அடிக்கிறதுக்கு. ஓகே, எப்படி கறி இருக்குன்னு பாருங்க. கறி ரெடி ஆயிடுச்சு. இப்ப நான் இறைச்சி சரக்கு தூள் போட போறேன். இறைச்சி சரக்கு தூள் போட்ட பிறகு நாங்கள் கறியை அப்படியே அந்த வெக்கையிலேயே ஓஃப் பண்ணி வச்சா ஓகே, கறி ரெடி ஆயிடுச்சு. இங்க பாருங்க கறி எப்படி இருக்குன்னு பாருங்க. இது தூக்கி காட்டுறேன். வாவ், எப்படி இருக்குன்னு பாருங்க. இங்க பாருங்க, கறி ரெடி ஆயிட்டாரு.